Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து தீ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக வரக்கூடியது. மேலும் பல குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பல் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. இதற்கான விடைகள் நீங்கள் எங்கே எழுதி அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். இந்த வீடியோக்குள்ளேயே அந்த பாக்ஸ் இருக்கும், அதில் எழுதி அனுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த குறிப்பு நான் இப்போ சொல்கிறேன். இது வந்து ஒரு ஊரின் பெயர். இது வந்து ஒரு ஊரின் பெயர். இது வந்து ஒரு ஊரின் பெயர் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு மாவட்டத்தின் பெயர்னு கூட சொல்லலாம். 5 எழுத்துக்களை கொண்ட தீயில ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தின் பெயர். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.